நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். தமிழில் பார்த்துருப்பீங்க, பிரான்ஸில் வந்து தமிழர்களை ஏமாத்துகின்ற காப்புறுதி நிறுவனங்கள் அல்ல தமிழர்களை காப்புறுதி நிறுவன காப்புறுதி நிறுவனங்கள் ஏமாற்றுகின்றனவா, இது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள், நிறைய காப்புறுதி நிறுவனங்கள் பிரான்ஸை பொறுத்தவரையில் இருக்கிறது. அது வாகன காப்புறுதியாக இருக்கலாம், அல்லது வந்து கட்டட காப்புறுதியாக இருக்கலாம், கட்டடத்தினுடைய வெளிப்பகுதியாக காப்புறுதியாக இருக்கலாம், அல்ல உள்பகுதி காப்புறுதியாக இருக்கலாம். கைபேசி வேண்டிங்கன்னா அதுக்கு காப்புறுதி, கம்ப்யூட்டர் வேண்டிங்கன்னா காப்புறுதி, கேமரா வேண்டிங்கன்னா எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ். பிரான்ஸில் வந்து இன்சூரன்ஸ் இல்லாத ஒரு விஷயமே இருக்காது. சொல்லப்போனால் எங்களுக்கு பர்சனலாக லைஃப் இன்சூரன்ஸ், பிள்ளைகள்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு இன்சூரன்ஸ், எல்லாத்துக்குமே வந்து காப்புறுதி இருக்கிறது. மருத்துவ காப்புறுதி இருக்கிறது. எல்லா எல்லா இடங்களும் இருக்கிறது போல தான் காப்புறுதி இங்கேயும் அளவுக்கு அதிகமான காப்புறுதிகள் இருக்கிறது. மருத்துவ காப்புறுதியை பொறுத்தவரையில மருத்துவ காப்புறுதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அரசாங்கத்தினுடைய ஈடுபாடு இருக்கிறது. செக்யூரிட்டி சோசியல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செக்யூரிட்டி சோசியல் அதாவது வந்து மருத்துவ காப்புறுதியுடன் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மருத்துவ காப்புறுதி வந்து ஐம்பது வீதம் பே பண்ணினா ஐம்பது வீதம் வந்து நீங்கள் முச்சுவல் போட்டிருந்தீங்கன்னா பே பண்ணும். முச்சுவல் போடாத பட்சத்தில் நீங்கள் கையால் கட்ட வேண்டி வரும். அநேகமான எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய இலங்கை சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எவராக இருந்தாலும் சரி, இங்கே பிரான்ஸில் வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிறார்களாக இருந்தால் கட்டாயம் வேலை செய்கிற அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து முச்சுவல் கட்டாயம் இருக்குது. முச்சுவல் இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டிருப்பீங்க. நீங்கள் ஒரு ஒரு வருத்தம் காய்ச்சலாக போய் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து என்ன ஒரு காரணம் வேறு ஆக்சிடென்ட்டில் போயிருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக போயிருந்தாலும் அரசாங்கத்தினுடைய காப்புறுதி எவ்வளவு பே பண்ணுகிறதனை பார்த்து நீங்கள் மிகுதியை வந்து நீங்கள் கையால் பே பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த காசை வந்து உங்களுடைய முச்சுவல் காப்புறுதி நிறுவனம் வந்து கட்டாயம் பே பண்ணும். அதாவது வந்து இது வந்து எல்லாருக்குமே பொதுவான விஷயங்கள். அது சில இடங்கள்ல முச்சுவல் காப்புறுதி வந்து நீங்கள் போடப்பட்ட சில உங்களுடைய வேலை இடங்கள்ல போட்டிருந்தால் அந்த வேலை உங்களுடைய முதலாளிமார் சில நேரங்களில் அவங்க தங்களுடைய லாபங்களுக்காக வேண்டி சரியான அடிமட்ட விலை குறைஞ்ச காப்புறுதி நிறுவனங்களை போட்டாங்கன்னு சொன்னால் அந்த காப்புறுதி வந்து உங்களுக்கு பே பண்ண மாட்டுது. ஆனால் அநேகமான காப்புறுதி நிறுவனங்களில் வந்து நல்ல முதலாளிமார் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் நல்ல காப்புறுதி வந்து போட்டார்கள்னு சொன்னால் நிச்சயமாக அந்த காப்புறுதியை வந்து காப்புறுதி நிறுவனம் கட்டாயம் வந்து பே பண்ணும். உங்களுடைய உடல் சம்பந்தமான எந்த ஒரு வருத்தத்துக்கோ என்னவாக இருந்தாலும் அதை வந்து காப்புறுதி நிறுவனம் பே பண்ணும். அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த வாகன காப்புறுதி அல்லது வந்து நீங்கள் வீட்டுக்கு போட்டிருக்கிற காப்புறுதி, சில நேரங்கள் வீடு களவு அதுக்கு காப்புறுதி போட்டிருப்பீங்க, வெளிப்பக்கத்துக்கு காப்புறுதி போட்டிருப்பீங்க, வீட்டினுடைய வெளிப்பக்கத்தை செய்கிறதுக்கு காப்புறுதி போட்டிருப்பீங்க, அல்லது இந்த கம்ப்யூட்டர் வேண்டினா காப்புறுதி போட்டிருப்பீங்க, டெலிஃபோன் வேண்டினா காப்புறுதி போட்டிருப்பீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே விற்கிறவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியாவது உங்களை காப்புறுதி போட சொல்லி விட்டுருவார்கள். சில நேரங்கள் டெக்னிக்காக சொல்வார்கள். இப்போ டெலிஃபோன் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ போடுங்க, ஒரு மாசத்துல வந்து அதை வந்து நீங்கள் அனுலே பண்ணலாம், அதாவது வந்து இல்லாமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டீங்கன்னு சொன்னால் அங்கே இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அடித்து இதை அனுலே பண்ண சொல்லி சொன்னால் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து நீங்கள் பன்னெண்டு மாதத்துக்கு அனுலே பண்ண இல்லாதுன்னு சொல்லிடும். நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டவனை தேடி ஒரு டெலிஃபோன் கம்பெனியில் வேண்டினீங்கன்னு சொன்னால் டெலிஃபோன் கம்பெனியில் போய் டெலி வேண்டினவனை தேடி போனீங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு ஃபோன் வித்தவன் அங்கே இருக்க மாட்டான், அவன் வேறு பிரான்ச்சுக்கு கண்டு சொல்லியிருப்பாங்க. வேறு பிரான்ச்சுக்கு போனால் அவன் இல்லை சாப்பிட போயிட்டான்னு சொல்லுவாங்க. இப்படியே வந்து அலக்களிப்பார்கள். அப்போ வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அனுலே பண்ண முடியாது. இது ஒரு புறம். அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கும் இதே பிரச்சனை தான். வீட்டுக்கு போட்டீங்கன்னு சொன்னால் இதே பிரச்சனை தான். வாகன காப்புறுதி போட்டிருப்பீங்க. வாகன காப்புறுதி வந்து அதாவது டூரிஸ்ட், அதாவது முழு ஃபுல் ஃபுல் ஆப்ஷனில் காப்புறுதி போட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வாகனம் அடிபட்டிருக்கும், அல்லது வந்து நீங்கள் பார்க்கிங்கில் விடைகளை யாராவது அடிச்சிருப்பாங்க. அடிச்சுட்டு நீங்கள் கோன்ஸ் கோன்ஸ்தா வந்து ஒரு பக்கம் சைன் பண்ணி இன்சூரன்ஸ் டிக்ளேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்சூரன்ஸ் வந்து வந்து உங்களை வந்து ஃப்ரான்சிஸ் வந்து பே பண்ண சொல்லும். இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் இந்த இன்சூரன்ஸால் வந்து இருக்கிறது. இதுக்குள்ள என்ன உண்மையான பிரச்சனை, இது எதுக்காக இப்படி வந்து நாங்கள் தமிழர்கள் வந்து இந்த இன்சூரன்ஸில் வந்து போட்டுட்டு ஏமாறுறார்கள், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக எங்களுடைய சகோதரர்களுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நான் உட்பட இந்த பிரச்சனையில வந்து மாட்டிக்கிறோம். அண்மையில என்னுடைய வாகனக்கு வாகனத்துக்கு வந்து நான் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன். நான் என்னுடைய கார் இன்சூரன்ஸ் மாதம் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு யூரோ ஃபுல் ஆப்ஷனில் வரும். நாங்கள் வந்து டாக்ஸி அப்படின்றதுனால வந்து எல்லாம் எங்களுக்கு போடணும், இன்சூரன்ஸ் வந்து கிளியன்ஸு போடணும், கிளியன்ஸில் சாமானு போடணும், காருக்குள்ள இருக்கிற முழு சாமானு போடணும், காரினுடைய வெளிப்பகுதிக்கு வந்து டூரிஸ்டில் போடணும். இப்படி எல்லாம் போடைக்குள்ள வந்து கார் காரினுடைய விலையை பொறுத்து அந்த அளவுக்கு வரும். கார் வந்து பின்னால் வந்து ஒருத்தர் முட்டிட்டு ஓடிட்டான். மோட்டார் சைக்கிள் நம்பரில் இறங்கி கொ கொன்ஸ்தா கேட்கின்ற பொழுது அவன் இல்லை, அவன் கொன்ஸ்தா நின்று போட்டு நான் கார் இறங்கிட்டு ஆள் ஓடிட்டேன். போலீஸில் போய் போத்து பிளான் போட்டு அதுக்கப்புறமாக இன்சூரன்ஸுக்கு டிக்ளேர் பண்ணினா காரனுடைய ரிப்பரசிங் காசு வந்து நான் அதுக்கு போயிட்டு ஒரு கொட்டேஷன் எடுக்கின்ற பொழுது, ஒரு தெவி எடுக்கின்ற பொழுது அது வந்து அஞ்சூறுரூவா அறுநூறுவா அதுக்கு வந்து ரிப்பரிங் காசுன்னு சொல்லி கராய் சொல்கிறது. இன்சூரன்ஸ் நிறுவனம் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பிரான்சிஸ் காசுன்னு சொல்லி. இல்லை நாங்கள் வந்து கையால் செய்கிறோம், அந்த பிரான்சிஸ் காசும் கட்டாமல் அதை வந்து தண்டப்பணம் கட்டாமல் நாங்கள் வந்து கட்டுற செய்கிறோம்னு சொன்னால் என்ன செஞ்சாலும் நீங்கள் டொசியர் வந்து அதாவது டாக்குமெண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் காசு கூடுமென்னு சொல்லி காப்பீடு நிறுவனம் சொல்கிறது. என்ன செய்யலாம்? டெலிஃபோன் வாங்குறோம். டெலிஃபோன் வாங்குற பொழுது அவங்க சொல்கிறாங்க வந்து ஓகே இன்சூரன்ஸ் போடுங்க, இந்த களவு போச்சு என்று சொன்னால் நாங்கள் வந்து புது டெலிஃபோன் தருவோம், அல்லது வந்து அதுக்கு ஒரு பெறுமதியை நாங்கள் உங்களுக்கு பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. டெலிஃபோன் களவு போயிட்டுது. போய் கேட்டால் காப்புறுதி நிறுவனம் என்ன சொல்கிறது? இல்லை நாங்கள் வந்து இதுக்கு வந்து எங்கள்கிட்ட வாங்கலை, இதுக்கு ஃபெச்சூர் பில் தர மாட்டோம், இது வந்து நீங்களுக்கு இதுக்கு வந்து காசு வந்து நாங்கள் தர மாட்டோம் இப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்ன செய்யறது? இப்படியான நிலைமைகளில் வந்து என்ன போல நிறைய சகோதரர்கள் நீங்கள் எல்லாருமே மாட்டிக்குவீங்க. ஏன்னா நிறைய பேர் மாட்டி இருப்பீங்க. அதுக்கு வந்து மொழி பிரச்சனையாக இருக்கலாம், கதைக்க பேச தெரியாமல் இருக்கலாம், இது சம்பந்தமாக என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியாமல் இருக்கலாம்.
இப்படியான நேரங்களில் இந்த இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள், காப்புறுதி நிறுவனங்கள் குறிப்பாக தமிழர்களை ஏமாற்றுகிறார்கள். இது வந்து அநேகமான தமிழர்கள் ஏமாந்திருக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக முகவர்களாக தமிழர்கள் வேலை செய்கின்ற, தமிழர்கள் வச்சிருக்கின்ற காப்புறுதி நிறுவனங்களிடம் இது சம்பந்தமாக ஆலோசனை கேட்க போனால் அவர்களும் சரியான ஒரு ஆலோசனை தர மாட்டாங்க. நீங்கள் அந்த கம்பெனியோட அடிச்சு கதைங்கன்னு சொல்வார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட முகவர்களுக்கு இது சம்பந்தமாக என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி விஷயம் தெரிஞ்சாலும் அவர்கள் அந்த காப்புறுதி அப்படின்ற ஒரு கம்பெனி அந்த கட்டுப்பாடு அவர்கள் அந்த ஒரு அந்த சேவைக்குள்ள இருக்கிறதால அவர்கள் வந்து இன்னொரு நிறுவனத்தையோ அல்லது வந்து இதுக்குள்ள இருக்கிற உள் விஷயங்களை வந்து சொல்லக்கூடாது என்பதற்காகவோ என்ன தெரியாது, அவர்களும் எங்களுடைய தமிழர்களும் நிறைய இடங்கள்ல வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்லித்தர மாட்டார்கள், சொல்லவும் மாட்டார்கள். எங்களுக்கு தெரியாது, நீங்கள் போய் கேட்டு பாருங்க. நான் நான் போய் சொல்றதா இருந்தால் நீங்கள் யாராவது ஒரு விஷயத்தை இழந்துட்டீங்கன்னா ஒரு தமிழ் முகவர்களாக இருக்கிற காப்புறுதிகள் அவர்களோட போய் கேட்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அவங்களுக்கு தான் அடிச்சு கேளுங்க, எங்களுக்கு இது சம்மந்தமாக தெரியாது, எங்களோட கம்பெனி வேறு தங்களோட கம்பெனி வேறு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதுக்கு இலகுவான வழி அப்படின்றது வந்து யோசிக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். என்ன சொன்னா, காசு கொடுத்தது நாங்கள், இழந்தது எங்களுடைய பணம். இதெல்லாம் கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டு சொன்னால் அடுத்த தடவை நீங்கள் உங்களுடைய இன்சூரன்ஸ் காசு கூட போகுது, உங்களோட பாயிண்ட்ஸில் வந்து குறைய போகுது, எங்களால் என்ன செய்யறதா அப்படின்றது வந்து கவலைக்குரிய விஷயமா இருக்குது. வீட்டினுடைய வெளிப்பகுதியில் வந்து ஒரு கண்ணாடி உடைஞ்சிட்டேன்னு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் கம்பெனி கேட்கும், ஓகே நீங்கள் இது என்ன உடைஞ்சது, யாராவது அடிச்சு உடைச்சாங்களா, அதுக்கு உங்களோட வீட்டு கேமரா இருக்கா, கேமராவுடைய வெளிப்பக்கத்து கேமரா பூட்டி இருக்கிறீங்களா, வெளிப்பக்கத்து கேமரா பூட்ட முடியாது என்னன்னு சொன்னால் காவல்துறையிடமோ அல்லது வந்து மேரியிடமோ வந்து நாங்கள் பெர்மிஷன் எடுக்கணும், வீட்டுக்கு வெளியில கேமரா பூட்டுறேன்னு சொன்னால். இப்படி நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. இப்படியாக எங்களுடைய தமிழர்களுடைய பணத்தை வந்து இங்கே வந்திருக்கின்ற காப்புறுதி நிறுவனங்கள் சுரண்டுகின்றன. ஒரு கார் சரியான முறையில் வந்து நாங்கள் ஒரு இன்சூரன்ஸுக்களால் ரிப்பரேஷன் செய்ய முடியலையான்னு சொன்னால் அதுக்கான அந்த கார் இன்சூரன்ஸ் வந்து எங்களை ஏமாத்துகிறது. இது சம்பந்தமாக இன்சூரன்ஸ் கம்பெனியிடம் கால் பண்ணி கேட்டால் இன்சூரன்ஸ் கம்பெனி சொல்கின்ற விஷயங்கள் நீங்கள் வந்து கண்டிஷனை பாருங்கன்னு சொல்லும். இன்சூரன்ஸ் நாங்கள் போட போய்க்கல எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து விளங்கப்படுத்துறோம், ஒரு மணத்தியாலமாக அந்த கண்டிஷனை எங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறதுல டக்குன்னு ஃபார்மில் சைன் பண்ணுவா, நாங்களும் அவசரத்தை சைன் பண்ணிட்டு வருவோம். அதில் வந்து எங்கேயாவது ஒரு கீழே ஒரு மூலையில் ஒரு சின்ன நுணுக்கமாக எங்கேயாவது போட்டிருப்பாங்க, அந்த எல்லாத்தையும் இருந்து யாருமே வாசிப்பதில்லை. அதனால தான் எங்களுடைய தமிழாக்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து ஏமாறுறார்கள் இந்த காப்புறுதி நிறுவனங்களிடம். அது மட்டும் இல்லாமல் தொலைபேசி நிறுவனங்களிடம் நீங்கள் தொலைபேசி வாங்குகின்ற பொழுது அவர்கள் வந்து இன்சூரன்ஸ் போடுங்கோ அல்லது வந்து இந்த டேப்லெட்டோ கம்ப்யூட்டரோ கேமராவோ நீங்கள் எந்த எலக்ட்ரானிக் சாமானா இன்சூரன்ஸ் போடுங்க, வீட்டுக்கு களவு போச்சுன்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து எடுத்து தருவோம் அல்ல உங்களுக்கு வந்து காசை பே பண்ணுவோம்னு சொல்வார்கள். ஆனால் நீங்கள் திருப்பி கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுவாங்க, நீங்கள் கண்டிஷனில் வந்து இந்த இடத்த இந்த கண்டிஷனில் இருக்குது பாருங்கன்னு சொல்லி சொல்வார்கள். நாங்கள் ஒரு டெலிஃபோன் வாங்குறதுக்கு போனால் அந்த லைனில் விலை என்ன, ஃபோனோட விலை என்ன, ஃபோனோட குவாலிட்டி என்ன எல்லாம் பார்த்து நாங்கள் இந்த கண்டிஷன் எல்லாம் வாசிப்பதாக இருந்தால் ஏற்கனவே ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் போயிடும் ஒரு டெலிஃபோன் வாங்க போனால். அதுக்கப்புறமா இந்த கண்டிஷனும் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு கண்டிஷன் அவ்வளோத்துக்கு எல்லாருக்குமே பூரணமாக இதனுடைய அறிவு இருக்குமா அப்படின்னு சொன்னால் இல்லை. அவர்கள் எல்லாருமே ஏதோ ஓரளவுக்கு வந்து அவர்கள் சொல்கிறார்கள் என்ற நம்பிக்கையில தான் வாங்குவார்கள். அந்த காப்புறுதி போடுகின்றவர்கள் தங்களுடைய கமிஷனுக்காக அவர்கள் எப்படியாவது வற்புறுத்தி காப்புறுதியை போட பண்ணி போட்டு அந்த காப்புறுதியிலிருந்து அவர்களுக்கு கமிஷன் எடுத்துக்கொண்டு அவர்கள் போயிடுவார்கள். ஆனால் நாங்கள் காசை வந்து வருஷம் பூர்வம் காட்டுவோம். ஆனால் ஒரு இழப்பு வருகின்ற போது அதுக்கான இழப்பை வந்து எந்த ஒரு காப்பீடு நிறுவனமும் பே பண்ணுறதில்லை. கால் பண்ணி நீங்கள் களவு கொடுத்திருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து கேட்கின்ற டாக்குமெண்ட் உடனே வந்து நீங்கள் களவு கொடுத்தாச்சு, ஒரு ரயிலில் போய் களவு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு டெலிஃபோனுடைய விலை வந்து அஞ்சூறு அறநூறு யூரோவாக இருக்கின்ற பட்சத்தில் அதுக்கு போய் போத்து பிளான் எல்லாம் போட்டு கொண்டே கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட காப்புறுதி நிறுவனமோ அல்லது அந்த தொலைபேசி தந்த நிறுவனங்களோ வந்து எங்களுக்கு வந்து தொலைபேசி தர போகிறதில்ல. வாகனத்துக்கும் அப்படி, தொலைபேசி தந்ததுக்கும் அப்படி, இந்த எலக்ட்ரானிக் சாமான்களுக்கும் அப்படி, வீட்டினுடைய வெளிப்பகுதிக்கு கேட்டால் வீட்டினுடைய வெளிப்பகுதிக்கும் இப்படி இந்த காப்புறுதி நிறுவனங்கள் சொல்கின்ற பட்சத்தில் எங்களுடைய பணத்தை வந்து அவர்கள் வந்து சூறையாடுகிறார்கள். இப்படியான நேரங்களில் இந்த காப்புறுதி நிறுவனங்கள் எங்களை ஏமாத்துகின்ற நேரங்களில் இதுக்கு என்ன வழி, என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் கருத்துக்கள் பிள்ளையாக இருந்தால் நீங்கள் காமெண்ட் பண்ணுங்க, அல்லது உங்களுடைய அனுபவங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து சொன்னீங்கன்னா எனக்கும் பிரயோசனமாக இருக்கும், பார்ப்பவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு காருக்கு இன்சூரன்ஸ் போடுறோம், காருக்கு இன்சூரன்ஸ் போடுறோம்னு சொன்னால் ஒரு புது காராக இருந்தால் ஓரளவுக்கு ஓகே, அல்லது ஒரு நடுத்தரமான காரா அப்படி இருக்கின்ற பொழுது மினிமம் இன்சூரன்ஸை போட்டோம்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இன்னொருவருக்கு அடிச்சோம்னு சொன்னால் நாங்கள் இன்சூரன்ஸை சைன் பண்ணி கொடுத்து போட்டு எங்கட காருக்கு நாங்கள் கையாலேயே செஞ்சுட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் வருஷம் பூராவும் நாங்கள் இவ்வளவு காசை இன்சூரன்ஸு கட்டி அதனால வந்து எந்த பலனும் இல்லை என்கின்ற பட்சத்தில் அந்த இன்சூரன்ஸ் வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த காசை நாங்கள் எங்கட வாழ்ந்து செலவழிக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் இந்த மெக்கானிக் வேலை செய்ய அவரிடம் கொடுத்தோ அல்லது வந்து ஒரு கராச்சியில் வந்து அதுக்கு ஒரு இதை எடுத்து சரியான முறையில் வந்து எவ்வளவுக்கு முடியும்னு சொல்லி ஒரு குறைஞ்ச வடிவா செய்யக்கூடிய கராச்சிகள் எல்லாம் இப்போ வந்து நிறைய கராச்சிகள் வந்து இருக்கிறது, அவங்களிடம் கொடுத்து வந்து அதை வந்து நாங்கள் கையால் செய்யணும். இன்சூரன்ஸ் கணக்கு கணக்கு பார்க்கின்ற பொழுது இப்படியான வேலைகளுக்கு வந்து நாங்கள் வாகனத்தை வந்து நாங்கள் எங்களை கையால் செய்தோம்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. ஒரு தொலைபேசி வாங்குகின்ற பொழுது தொலைபேசிக்கு வந்து களவு போயிட்டுது அல்லது வந்து நீங்கள் தொலைபேசி ஒரு க பழுதாயிட்டுது அப்படின்ற பட்சத்தில் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொன்னால், நானெல்லாம் அண்மையில் ஒரு ஐஃபோன் வந்து சார்ஜ் கொழுவி வெடித்த ஃபோனை வந்து கொண்டு போய் ஐ ஐ ஐஃபோன் கம்பெனியில் கேட்கின்ற பொழுது இன்சூரன்ஸால் வந்து அதை செய்ய மாட்டார்களாம். என்ன காரணம்னு சொன்னால் அது சார்ஜரை கொண்டு வா, எந்த சார்ஜரில் போட்ட நீ, எந்த வேரில் போட்ட நீ, எந்த பிளக்கில் போட்ட நீ, ரிப் என்ன ரிப் விழுந்ததா, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க. ஃபோன் மாற்றி தரல, ஆனால் இன்சூரன்ஸ் இருக்குது. கேட்டால் நீங்கள் வந்து அது இன்சூரன்ஸ் கம்பெனி அடிச்சு கதை, இன்சூரன்ஸ் கம்பெனி அடிச்சு கேட்டால் இல்லை உன் ஃபோனுக்கு கிரவுண்ட் இருக்கு, நீ ஆப்பிள் ஷாப்பில் போய் கேளுன்றாங்க. இப்படி ஏமாத்து வேலைகள். அப்போ தொடர்ந்து நாங்கள் வந்து வேலைகளையும் விட்டுட்டு வே அங்கே கால் பண்ணி கதைக்கணும், அங்கே கால் பண்ணி கதைச்சு அவன் இங்கே கதையண்டுவான். அப்போ ஏமாத்து வேலை. அப்போ இந்த டெலிஃபோனுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து பே பண்ணதில்லை, இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணி எடுக்க முடியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து போட கேட்டால் இன்சூரன்ஸ் தேவையில்லை. நீங்கள் வந்து அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபோனை வந்து முதல்ல நீங்கள் அவரோட ஃபோனை வேண்டிடணும். என்ன காரணம்னு சொன்னால் நீங்கள் இன்சூரன்ஸ் முதலே நீங்கள் போட மாட்டேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஃபோன் வந்து பழுதாகிற மாதிரியான ஃபோன்கள் வந்து அவங்களுக்கு ஃபோன் விற்பவங்களுக்கு இந்த டெக்னிக்கல் தெரியும். இந்த ஃபோனில் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள பழுதாகிற மாதிரி ஏதாவது செஞ்சிருவாங்க. ஃபோனை வந்து வேண்டினதுக்கு அப்புறமாக நீங்கள் ஃபோன் எல்லாம் இது பிறகு இன்சூரன்ஸ் வந்து வேணாம்னு சொல்லிடுங்க. அது ஃபோனாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரானிக் சாமான் எல்லாத்துக்குமே வந்து அநேகமான எலக்ட்ரானிக் சாமான் குறைஞ்சது மூன்று வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வடிவாக வேலை செய்யும் குறைஞ்சது.
அதுக்கப்புறமாக ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுடைய கால கஷ்டங்கள் அல்லது வந்து எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அஹ், பிள்ளைகளோ அல்லது வந்து பராமரிக்கின்ற விஷயங்களில் வந்து அஹ், பழுதாகலாம். ஆனால் இன்சூரன்ஸ் வந்து இப்படியான நேரங்களில் வந்து இன்சூரன்ஸ் வந்து நிப்பாட்டுங்கன்னு சொன்னால், ஒரு சாமான் நீங்கள் ஒரு டெலிஃபோன் எடுக்கிறீங்க சொன்னா, ஒரு டெலிஃபோனுக்கு வந்து மாதம் எட்டு ரூபான்னு சொன்னால் அஞ்சு வருஷம் கணக்கு போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வந்து தொ- தொண்ணூற்றாறு ரூபா கட்டுறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு இவ்வளோ கட்ட போறீங்க? நூறுரூவான்னு கணக்கு பார்த்தாலும் அஞ்சு வருஷத்துக்கு வந்து அஞ்சூறுரூவா கட்ட போறீங்க. ஒரு புதுசு டெலிஃபோனோட விலையே அஞ்சூறு அறுநூறு ரூபாய்க்கு ஒரு அளவான சாதாரண டெலிஃபோன் அந்த எட்டு ரூபா உள்ள டெலிஃபோன் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆயிரத்தஞ்சு ரூபா டெலிஃபோன் பண்ண போறீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சு ரூபா பத்தொம்பது ரூபா இன்சூரன்ஸ் காசு மாதம் வரும். கணக்கு போட்டிங்கன்னு சொன்னால் அதே தான் முடிய போகுது. அதனால வந்து இது வந்து அந்த காசை அவர்களுக்கு கொடுக்கறத விட நாங்கள் வந்து இப்படியான நேரங்களை வந்து நாங்கள் அந்த காசை நாங்கள் கையாலேயே கொடுத்து இதண்டலாம். வீட்டுக்கு வெளிப்பகுதிக்கு இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, கட்டாயம் போட்டே ஆக வேண்டும் என்ற காரணத்தினால போடுறோம். ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களிடம் வந்து நீங்கள் அதை கிளைம் பண்ணுறதால எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. நீங்களே வந்து அதனை ரிப்பேர் பண்ணி கொள்ளலாம். இல்லை நீங்கள் இதுகளை தாண்டி காப்புறுதி நிறுவனத்திடமிருந்து பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு சட்டத்தரணியை நாட வேண்டும். நல்ல ஒரு சட்டத்தரணியை நீங்கள் நாடினீங்கன்னு சொன்னால் குறிப்பாக அநேகமாக ச- ஒரு சட்டத்தரணி வழக்கு தாக்கல் செய்வதற்கு அவர்களுடைய அந்த கடிதங்கள் எழுதுவதிலிருந்து அதற்கு ஒரு காசு, அவர்களுடைய நார்மலாக சம்பளம் ஒரு காசு வரும். அதை விட அந்த கேஸை முடிச்சு வெண்டு தாரத்துக்குன்னு சொல்லி ஒரு காசு கேட்பாங்க. இவ்வளோ காசு நாங்கள் கொடுக்க வேணும். கிட்டத்தட்ட அது கணக்கு பார்க்கின்ற பொழுது நட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வீடுகளினுடைய வெளிப்பக்கங்கள் அஹ், ஏதாவது வந்து ஒரு சூறாவளி காற்று அடிக்கிறது அல்லது வந்து ஏதாவது ஆக்சிடென்டால வந்து அல்லது மதிலை கொண்டு வந்து இடிச்சு போட்டு அவங்க இன்சூரன்ஸ் சைன் பண்ணி தர மாட்டாங்க. இப்படி ஏதாவது பிரச்சனையான நேரங்களில் நாங்கள் வேறு வழியில் போலீஸை கூப்பிட்டோ அல்லது வந்து அதுக்கப்புறமாக அஹ், சட்டத்தை நாட வேண்டியதான் வ- வழி, வேறு வழி இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை இப்போ வாகனங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் டூரிஸ்ட் இன்சூரன்ஸை போட்டு அந்த கிளைம் பண்ண முடியலை, அல்லது ஃபுல் ஆப்ஷன் இன்சூரன்ஸை போட்டு கிளைம் பண்ண முடியலை, ஒரு டெலிஃபோனுக்கு இன்சூரன்ஸை போட்டு நாங்கள் கிளைம் பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் அநியாய காசை வந்து எங்களோட உழைப்பு வந்து அவ்வளோ வீணாகி அவர்களிடம் வந்து கொடுப்பதுன்றது வந்து உண்மையில ஒரு என்ன பொறுத்தவரை அது ஒரு முட்டாள்தனமான செயல்னு சொன்னால் காசை வாங்கி போட்டு எங்களோட காசுக்கு வந்து நாங்கள் திருப்பி தரவும் மாட்டோம். அதை விட ஒரு டாக்குமெண்ட்டை ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டேன்னு சொன்னால் அதை டொசியர் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு காசு கூடுது அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம சொன்னால் எவ்வளவோ ஒரு ஏமாத்து வேலை. இது குறிப்பாக எங்களுடைய தமிழ் அஹ், மக்கள் வந்து ஏமாறுறார்கள். அவர்கள் வந்து என்ன காரணம் சொன்னால் ஒன்று எங்களுடைய நாங்கள் பேசுகின்ற மொழியினுடைய ப்ரொனவுன்ஸ் பிரச்சனை, அதை விட விட எங்களோட பிள்ளைகளையோ அல்லது வந்து எங்களை அடுத்த ஜெனரேஷனை கூட்டிக் கொண்டு போய் ஒரு விஷயத்தை நாங்கள் சொன்னோம்னு சொன்னால், நாங்கள் ஒன்றை சொன்னோம்னு சொன்னால் அப்பா இப்படி சொல்கிறார் என்று தான் கேட்பாங்க. அவங்க யோசிச்சு கேட்க மாட்டாங்க பிள்ளைகள். அல்லது அம்மா ஒன்றை இப்படி சொல்கிறான்னு தான் அவங்கள கேட்பாங்களே ஒழிய அதை வந்து இப்படித்தான் சட்டம் இதை மாதிரி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி அடித்து அவங்களோட கேட்குற அளவுக்கு இல்லை. ஆனால் இதில் யார் வெற்றி பெறுகிறார்னு சொன்னால் இந்த ஆப்பிரிக்க இனத்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளிடம் அடிச்சு கதைப்பார்கள், இது இப்படித்தான் செய், இது செய், இப்படி செய், இல்லைன்னு சொன்னால் என்னண்டு அவர்கள் கத்துற கத்திலே வந்து அவர்களை வேலை நடக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்த அரபு மொழி பேசுபவர்களும் வந்து என்ன சொன்னால் அவர்கள் அவர்களுக்கு இலகுவாக நடக்கும்னு சொன்னால் அவர்களுடைய இனம் சார்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காப்புறுதி நிறுவனங்களில் அநேகமான இடங்கள் இப்போ இருக்கிறார்கள். இங்கே பிரெஞ்சு பேசுகின்ற நபர்கள் இல்லை, இந்த அரபு மொழி பேசுகின்ற அவர்களுடைய குடும்ப பிள்ளைகள் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து எப்படி இதனை உடனடியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். அவர்கள் உடனடியாக செஞ்சு கொடுப்பார்கள். அது பேரை பார்த்தோ அல்லது வந்து விஷயங்களை பார்த்து உடனே செஞ்சு கொடுப்பார்கள். அதே மாதிரி இந்த ஆப்பிரிக்க இனத்தவர்கள் வந்து அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டித்தனமாக கத்தி குளறி ஏதோ செஞ்சு செய்வார்கள். எல்லா இடமுமே வந்து இதுதான் சாத்தியக்கூறு. இதில் பாதிக்கப்பட போவது எங்களை போன்ற இலங்கை தமிழர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இந்த காப்புறுதி நிறுவனங்களிடம் வந்து ஏமாந்து போகிறார்கள் அல்லது பணத்தை அவர்கள் பறித்து கொண்டு அதனை சரியான முறையில் வந்து எங்களுக்கு சரியான சேவையை வழங்குகிறார்கள் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய தமிழர்கள் கூட இதுக்கு வந்து நிறுவனங்கள் வச்சிருக்கிறார்கள், அதுக்கு வந்து முகவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட இதனை வந்து சரியான முறையில் யாருக்குமே செய்து கொடுப்பதில்லை. என்னை போல இது சம்பந்தமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏமாந்தவர்கள், இந்த காப்புறுதி நிறுவனங்கள் ஏமாந்தவர்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய அனுபவங்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது போல இன்னும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.